குகன் பரதாழ்வானை பற்றி தவறான எண்ணம் கொண்டிருந்தான். பரதன் ராமனை நோக்கி படையெடுத்து வருவதாக நினைத்தான். ஆனால் பரதனை பார்த்த மாத்திரத்திலே துணுக்குற்று போகிறான் குகன். ஏனென்றால் அந்த பரதன் எப்படி இருக்கிறான் தெரிவிக்கிறான் குகன். நம்பியமென் நாயகன உக்கின்னான் அயல் நின்னான் தம்பியையும் உக்கின்னான் தவவேடம் தல நின்றான் துன்பமொரு முடிவில்லை திசை நோக்கித் தொழுகின்றான் எம்பெருமான் பின்பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பென்றான். குகன் சொல்கிறான், நம்பியும் என் நாயகனை உக்கின்றான். இந்த பரத நம்பி இருக்கிறானே பரதாழ்வான், அவன் என் நாயகன், என்னுடைய தலைவனான ராமபிரானை போலவே இருக்கான். அப்படியே ராமனை போல இருக்கான். அயல் நின்றான், அவன் பக்கத்தில் இருக்கானே இன்னொருத்தன், அதாவது சத்ருக்னாழ்வான். இந்த சத்ருக்னனை பார்த்தால் அயல் நின்னான் தம்பியையும் ஒக்கின்னான். ராமபிரான் கூடவே போனானே ஒரு தம்பி இளையபெருமாள் இலக்குவன், அவனை போலவே இருக்கான் இந்த சத்ருக்னன். அதற்கு மேலே தவவேடம் பூண்டிருக்கிறான். தவவேடம் தலை நின்னான். தவத்திற்குரிய ஒரு வேஷத்தை தரித்திருக்கிறார்கள், தவவேடம் பூண்டிருக்கிறார்கள், தவக்கோலம் பூண்டிருக்கிறார்கள். அவர்கள் துன்ப ஒரு முடிவில்லை. இவர்கள் படக்கூடிய இந்த பரதாழ்வான் படக்கூடிய துன்பத்திற்கு முடிவே இல்லாமல் இருக்கிறது. மிகுந்த வருத்தத்தை அடைந்திருக்கிறான். திசை நோக்கி தொழுகின்றான். சக்கரவர்த்தி திருமகன் எந்த திசை நோக்கி தென் திசை நோக்கி சென்றானோ அந்த திசை நோக்கி தொழுது கொண்டே இருக்கிறான். எம்பெருமான் பின்பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பு. ஐயோ, நான் என்ன நினைத்து விட்டேன், பரதன் ராமனுக்கு தீங்கிழைக்கு வருகிறான் நினைச்சிட்டேனே. எம்பெருமான் பின்பிறந்தார், அந்த சக்கரவர்த்தி திருமகன் ராமபிரானுக்கு பின்னே பிறந்தவர்கள், அவனுடன் பிறந்தவர்கள் இழைப்பரோ பிழைப்பவர்கள் தவறு செய்வார்களா? ராமன் கூட பிறந்தவன் தவறு செய்வானா? நான் தவறாக நினைத்து விட்டேனே என்று தன்னையே நொந்து கொண்டு வருந்துகிறான். அவர் அந்த பரதனுடைய நிலையை பார்த்து கலங்குகிறான் குகன். நம்பியுமென் நாயகனை உக்கின்றான். அப்படியே பரதனை பார்த்தா அவன் எப்படி இருக்கான்னா ராமபிரானை போலவே இருக்கான். ராமபிரானை போலே கரிய திருமேனி தான் அவனுக்கு. விஸ்வாமித்திரர் ஜனகராஜனுடைய அவையிலே அரசவையிலே சொல்லுகிற பொழுதும் தெரிவிப்பார். எள்ளறிய குணத்தாலும் எழிலாலும் இவ்விருந்த வள்ளலையே என யானை.
பண்புகளாலும் அழகாலும் நிறத்தாலும் இதோ இங்கே உட்கார்ந்துருக்கானே இந்த ராமன், இவனை மாதிரியே இருப்பான். பரதன் அப்படியே ராமனை போலவே இருப்பான் என்று சொன்னார். அதே கருத்தை தான் இவ்விடத்திலே குகனும் சொல்கிறான். நம்பியும் என் நாயகனை ஒக்கினான், தலைவனான ராமபிரானை போலவே இருக்கார் பரதன் என்று தெரிவிக்கிறான். அவருடைய வருந்தத்தக்க நிலையை கண்டு தானும் மிகவும் வருந்துகிறான். நாம் தவறாக நினைத்து விட்டோமே என்றும் கலங்குகிறான்.